ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகம் சம்மந்தமான தகவல்களும் அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனை ஆராதனை தொடர்பான வீடியோக்களும் வந்து தொடர்ந்து பதிவிட்டுட்டே வரும். நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதே போல் மேலும் மேலும் நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு வந்து தேரும். குலதெய்வம் ஃபோட்டோவை வந்து வீட்டில் வைக்கலாமா, குலதெய்வத்தை வந்து நம்ம அறிகிறது எப்படி அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம குலத்தையே வாழ வைக்கிறது தான் வந்து நம்மளோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். எந்த கடவுளை வணங்கினாலும் முதல்ல வந்து வழிபட வேண்டியது வந்து நம்மளோட குலதெய்வத்தை தாங்க. அனைத்து தெய்வங்களோட அனைத்து ஆசையும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குலதெய்வத்தை நாம் ஏன் வணங்கணும், குலதெய்வத்தை எப்போது வணங்கலாம், குலதெய்வத்தை வந்து தெரியாதவங்க வந்து என்ன செய்யறது, அவங்கள பற்றி தான் வந்து நம்ம இந்த சுருக்கமாக இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குழந்தை வந்து பிறந்தது முதல் திருமணம், அதுக்கப்புறம் வந்து சுப நிகழ்வு வரை குலதெய்வத்தோட அருளாசி தான் வந்து தேவைப்படுது. சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வம் யார் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வெளிநாடுகளில் வந்து குடியேற வேண்டிய சூழல் இருக்கும். குலதெய்வத்தை வந்து தெரியாதவங்க வந்து குலதெய்வம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். குலதெய்வத்தை வந்து அறிஞ்சு கொள்ள சில எளிய வழிகளை வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட நிலை வாசல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து மஞ்சள் குங்குமம் விட்டு வெற்றிலை பாக்கு பழம் வச்சு தொடர்ந்து வழிபட்டு வரும்போது குலதெய்வம் வந்து வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்கோட தண்டு பகுதி இருக்கு இல்லையா, அந்த சென்டர் பாயிண்டில் வந்து பூ, மஞ்சள், குங்குமம் அதை வந்து வச்சுட்டு ஒரு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக படைச்சு உங்களோட துன்பங்கள் தீர்றதுக்கு வந்து இந்த படையலை வந்து ஏற்றிட்டு நாங்கள் வழிபடுறதுக்கு எங்களோட குலதெய்வம் யார் அப்படின்னு காட்டு அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கலாம். இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா குலதெய்வத்தை வந்து விரைவில் வந்து அறிய முடியும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நொச்சி மரக்கிளை. அதே போல் வந்து தெய்வாசம் கொண்டது வந்து பார்த்திங்கன்னா இந்த நொச்சி மரம். அதை வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து 5 வாரங்களை வந்து எளிய பரிகாரம் வந்து ஒன்று செய்யலாம். நொச்சி மரத்திற்கு வந்து மஞ்சள் குங்குமமும் பூசி அப்புறம் வந்து குலதெய்வமாக கருதி அதை வந்து வந்து செய்யணும். அந்த மரத்தோட அடியில் வந்து மண்பானையை அல்லது பித்தளையில வந்து செம்பில் வந்து நீரில் நிரப்பி கலசம் போல் தயாரித்து வச்சுக்கணும். அதன் அருகில் வந்து முகம் பார்க்கும் கண்ணாடியை வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் விட்டு பூக்களை வந்து அது மேலே வைக்கணும். நெய்வேத்தியமாக வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் குளிச்சுட்டு குலதெய்வம் வழிபாடு செய்யணும். அப்புறம் வந்து மண்தட்டு அப்படி இல்லைன்னா வாழை இலையில வந்து நெய்வேத்தியமாக வந்து சக்கரை பொங்கல் வந்து படைச்சிங்க அப்படின்னா தீபத்திலும் துபாத்திலும் பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை வந்து ஆராதித்து முழு மனதோட பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
2 மணல் அகல் விளக்குகளை வந்து மஞ்சள் குங்குமம் பூசி நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆகியது ஏதாவது ஒன்று ஊற்றி தீபம் வந்து ஏற்றணும். குலதெய்வமாகிய வந்து உங்களிடமே வந்து மன்றாடுகிறேன், உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து எங்களை காத்து வழி நடத்து எங்கள் குலதெய்வமே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இப்படி தொடர்ந்து 5 வாரங்கள் செய்யும்போது 6வது வாரம் குலதெய்வம் அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அத்திமர கிளையிலையும் வந்து பரிகாரம் செய்யலாம். அத்திமர கிளையை வச்சு பரிகாரம் செய்யும்போது குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜையை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை வந்து இரவு 9 மணிக்கு மேலே வளர்பிறை வந்து துவங்கி 48 நாட்கள் வந்து தொடர்ந்து செஞ்சு வரணும். அதாவது அத்தி மரத்தோட கனமான கிளையில வந்து வயநமசி அப்படின்னு எழுதி மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வச்சு மஞ்சள் பட்டு துணியையும் கிளையோட மீது சுற்றிடணும். இந்த கிளையை வந்து தென்மேற்கு மூலையில வச்சு கிழக்கு திசையில உட்கார்ந்து தினமும் வந்து ருத்ராட்ச மாலையில வந்து வயநமசி அப்படின்னு சொல்லிட்டு 1008 முறை வந்து 48 நாட்கள் வந்து பறிச்சு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் வந்து நம்முடைய கனவுலையே தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை முறை வந்து சொல்லலாம் அப்படின்னா, குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை முறை வந்து சொல்லலாம் அப்படின்னா இந்த சந்தேகம் வந்து வந்து சில பேருக்கு எழலாம். குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து எத்தனை முறை வேணுமானாலும் நீங்கள் வந்து போகலாங்க. அருகில் இருக்கிற இருந்துச்சுன்னா தினமும் கூட சென்று வரலாம். அப்படி இல்லைன்னா சற்று தள்ளி இருந்துச்சுன்னா வாரம், அப்படி இல்லைன்னா 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு எங்கே இருந்தாலும் சரி வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக வந்து நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அமாவாசை பௌர்ணமி முதலான நாட்களில் வந்து குலதெய்வம் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வத்தோட ஃபோட்டோ வந்து வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். சாந்தமான குலதெய்வமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடலாம். உக்கிரமான தெய்வமாக இருந்துச்சுன்னா வீட்டில் அந்த ஃபோட்டோவே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.